தற்போது நடைபெற்று வருகிற இந்த ஸ்டாலின் திமுக அரசு சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருப்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுத்து வைத்து வருகிறார்கள். நான் ஒவ்வொரு துறையாக சுருக்கமாக உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். இப்போது தொழில்துறையை எடுத்துக்கொண்டால் தைவானைச் சேர்ந்த பாக்ஸ்கான் நிறுவனம் புதிய இந்திய பிரதிநிதி தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து அவர் பெயர் ராபர்ட் who சமீபத்திலே முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தார். இது ஒரு மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக இருந்தது. இந்த சந்திப்பு குறித்து தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் ரூபாய் பதினையாயிரம் கோடி முதலீட்டையும் பதினான்காயிரம் பேருக்குமான வேலைகளையும் பாக்ஸ்கான் உறுதி செய்திருக்கிறது என்று தமிழகத்திற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இது, பொறியாளர்களே தயாராக இருங்கள் என்று தனது எக்ஸ் பக்கத்தளத்தில் ஏகத்துக்கும் அவர் பெருமைப்பட்டு கொண்டார்கள். முதல்வர் ஸ்டாலின் ஒருபடி மேலே சென்று இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு, தமிழ்நாட்டை தெற்கு ஆசியாவின் உற்பத்தி புதுமை மையமாக நாங்கள் உயர்த்தியிருக்கிறோம் என்று அவரும் பெருமைப்பட்டு கொண்டார்கள். இந்த புதுமை மையம் மாற்றுவதற்கான எங்கள் பயணத்தில் இது ஒரு மற்றொரு மைல்கல் என்று கூறினார்கள். மொத்தத்திலே முதல்வரும் அமைச்சரும் தங்களை தாங்களே மாறி மாறி புகழ்ந்து கொண்டு இருக்கிற வேளையிலே தான் பூனைக்குட்டி வெளியே வந்ததைப் போல பாக்ஸ்கான் நிறுவனம் சாக் கொடுத்து, அதாவது இந்த சந்திப்பில் புதிய முதலீடுகள் குறித்து எதுவும் விவாதிக்கப்படவில்லை என்று அன்றைய தினமே கட்டுச்சோற்றை அவிழ்த்து விட்டது அந்த நிறுவனம். டிஆர்பி ராஜா தொழில்துறை அமைச்சர் என்றைக்கு ஆனாரோ அன்றிலிருந்து இப்படிதான், அங்கிருந்து அது வந்தது இங்கிருந்து இது வந்தது என்று சொல்வார். ஆனால் எங்கிருந்தும் எதுவும் இதுவரை வரவில்லை. இன்றைக்கு சமூக வலைதளத்திலே மட்டும் அவர் தன்னுடைய சாதனையை கனஜோராக கம்பு சுற்றி கொண்டு இருக்கிறார், வாயிலே வடை சுற்றி கொண்டிருப்பார். சரி, எந்த நாட்டிலிருந்து எந்த நிறுவனம் எவ்வளவு முதலீடு செய்திருக்கிறது, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று எதிர்க்கட்சியாக பிரதான எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கேட்டால், வெள்ளை அறிக்கை கேட்டால் வெள்ளை தாளை எடுத்து காமிக்கிற அதி புத்திசாலி தான் அன்பு சகோதரர் டிஆர்பி ராஜா அவர்கள். ஆகவே வெள்ளை அறிக்கை வெளியிடச் சொன்னார்களே, அவர்கள் மீது தனி நபர் தாக்குதலை தொடர்ந்து வைப்பதுதான் அமைச்சருடைய சமீபத்தியுடைய பிரதான கடமையாக அவர் வைத்திருக்கிறார். ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு, ஆனால் திமுக அரசின் புழுகு அரை நாளிலே பாக்ஸ்கான் நிறுவனம் இங்கே புட்டு புட்டு அம்பலப்படுத்தி இருக்கிறது. சட்டமன்றத்திலே மாண்புமிகு நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்கள் கூடுதல் செலவினங்களுக்கான துணை மானிய கோரிக்கை விவாதத்திலே பங்கெடுத்து அவர்கள் இந்த முதலீடு என்ன ஆயிற்று என்று கேட்கிற போது அவர் பாக்ஸ்கானிலே வேறு நிறுவனம் இருக்கிறது, முதலீடு செய்வது அதே பாக்ஸ்கான் அமைப்பில் உள்ள வேறு ஒரு நிறுவனம், புதிய முதலீடு இல்லை என்றுதான் பாக்ஸ்கான் நிறுவனம் சொல்லியிருக்கிறதே தவிர முதலீடே இல்லை என்று சொல்லவில்லை. நமக்கு முதலீடு உறுதி என்று கீழே விழுந்தாலும் மீசையிலே மண் ஓட்டவில்லை என்பதைப் போல முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்து கதை கட்டி அவிழ்த்து விட்டுகிறார் இந்த அமைச்சர். இன்னும் எந்தெந்த விவகாரத்திலெல்லாம் இப்படி அம்பலப்பட்டு நிற்கப் போகிறார்களோ என்பதுதான் நமக்கு போக போக இன்னும் வெளியே வரும்.